Chennai Marina கடற்கரையில் காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கள தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், விவரம் என்ன? செல்வா, கடல் சீற்றம் எந்த அளவுக்கு இருக்கு? தரை காற்றுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பாக மக்கள் பாதுகாப்பா இருக்காங்களா? நீங்க பாதுகாப்பா இருங்க.
சென்னை மெரினாவை பொறுத்தமட்டில் ஒரு மிக நீளமான கடற்கரை. இந்த புயல் தற்போது அதனுடைய வேகத்தை காட்டத் தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதன் காரணமாக தரை காற்று சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த பகுதியில் வீசி வருகிறது. இன்னும் நேரம் செல்ல செல்ல காற்றினுடைய வேகம் அதிகரிக்கும் என்பதால் பொதுமக்கள் யாரும் தர வேண்டாம் என்று ஏற்கனவே காவல்துறையின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மீறி வருபவர்கள் வெளியே அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீலாங்கரை, திருவான்மியூர், கொட்டிவாக்கம், பெசன்ட் நகர் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய கடல் மொத்தமாக இதே போன்ற ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதன் காரணமாக அலையின் சீற்றமும் அதிக அளவில் இருக்கிறது. பல அடி உயரத்திற்கு அலை கரையை வந்து தொட்டு செல்லக்கூடிய ஒரு காட்சி. எனவே ஆள் நடமாட்டம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த கடற்கரை பகுதி முழுக்க மாறி இருக்கிறது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு கரையோரம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மீன்பிடி பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு சாதனங்களும் இங்கிருந்து பத்திரமாக மீனவர்களுடைய வீடுகளுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. மூன்று நாட்களாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதன் காரணமாக இந்த பகுதியில் வழக்கமாக மீனாக மீன் வியாபாரம் களை கட்டி இருக்கக்கூடிய ஒரு நேரம் இருந்தாலும் கூட மீன் வரத்து இல்லை. இதன் காரணமாக கடைகளும் திறக்கப்படவில்லை. பொதுவாக இந்த கடற்கரை பகுதியில் காலை நேரத்தில் அதிக அளவில் வாக்கிங் நடைப்பயிற்சிக்கு வரக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அந்த அதுவும் இன்றைக்கு யாரும் வராத ஒரு சூழல். எனவே யாரும் வர வேண்டாம் என்பது காவல்துறையினுடைய எச்சரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியை பார்க்கலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் அரவம் இல்லாமல் இருக்கக்கூடிய ராட்சத அலைகள் கரையை தொடக்கூடிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மெரினா மட்டுமல்ல, பெசன்ட் நகர், திருவான்மியூர் உள்ளிட்ட அனைத்து கடலோர பகுதிகளும் இதே போன்ற ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. தேவப்பிரியன்.
வழக்கமாக இரண்டு முதல் மூன்று அடி வரை தென்படக்கூடிய கடல் அலைகள் தற்போது கடல் சீற்றத்தின் காரணமாக நான்கு முதல் ஐந்து அடி ஆறு அடி உள்ள அளவிற்கு தற்போது உயரத் தொடங்கியிருக்கிறது. தொடர்பான கள தகவலை கொடுத்தீங்க சிவா. செல்வகுமார், உங்களுடைய தகவலுக்கு நன்றி. சென்னையில் கனமழை பெய்த போதும் தாமதமின்றி தற்போது மெட்ரோ ரயில்கள் வழக்கம் போல் இயக்கப்படுவதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. கனமழை பெய்யும் போது குறிப்பாக மெட்ரோ ரயில் சேவையில் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் தான் வடிவமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தரைக்காற்றுடைய வேகம் நூறு கிலோமீட்டரை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த மெட்ரோ ரயில்கள் வடிவமைப்பும் திட்டமிடப்பட்டிருப்பதன் காரணமாக வழக்கம் போல் இந்த மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
Fengal புயல் முன்னெச்சரிக்கையாக தரைக்காற்றுடைய வேகம் எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் எட்டக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் பொது போக்குவரத்து ஆங்காங்கே நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. சென்னை மாநகர பேருந்துகள் சூழ்நிலைக்கேற்ப இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் மற்ற இடங்களில் மாமல்லபுரத்தை தவிர்த்த மற்ற இடங்களில் பேருந்து சேவை வழக்கம் போல் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதே நேரத்தில் மக்கள் பாதுகாப்பாக வீடுகளில் இருக்க வேண்டும், அசம்பாவிதம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம் என்று வலியுறுத்திய நிலையில் மக்களுடைய தேவைக்காகவும் அவசர தேவைக்காக பயணிக்கக்கூடியவர்கள் செல்ல ஏதுவாக மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சி செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரம் என்ன?
தேவப்பிரியன், குறிப்பாக இன்று சனிக்கிழமை அட்டவணைப்படி முழுமையாக மெட்ரோ ரயில் வழக்கமான அட்டவணைப்படி இயக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தளவிற்கு மூன்று இடங்கள்ல வாகன பார்க்கிங் அப்படிங்கிறது இன்று வந்து அனுமதிக்கப்படவில்லை. ஒன்று வந்து கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம், மற்றொன்று பரங்கிமலை, அதே போல அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளிட்ட மூன்று மெட்ரோ ரயில் இடங்கள்ல வந்து தற்போது இந்த பார்க்கிங் வசதிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகளாக இந்த மூன்று இடங்கள் கடந்த காலம் இருந்த நிலையில தற்போது இன்று சென்னை முழுவதும் மழை பரவலாக பெய்து வந்திருக்கிறது. எனவே இதன் காரணமாக இந்த பகுதியில் வாகனத்தை நிறுத்த வேண்டாம் என்று தற்போது மெட்ரோ அறிவுறுத்திருக்கிறது. அதே போல எந்தவித தாமதமுமின்றி மெட்ரோ ரயில் தற்போது வரை முழுமையாக இயக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல மெட்ரோ ரயிலை பயன்படுத்துபவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது தேவை இருந்தாலோ ஒன்று எட்டு ஆறு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான அந்த விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே போல ஹுமன் ஹெல்ப்லைன் சொல்லக்கூடிய அந்த நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஐந்து ஐந்து மூன்று ஏழு பூஜ்ஜியம் என்ற இந்த நம்பர்களுக்கு அழைக்கும்படி தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல அடுத்தடுத்த அந்த மெட்ரோவினுடைய அறிவிப்புகள் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை தற்போது அதிகாரப்பூர்வ தகவலாக மெட்ரோவினுடைய ட்விட்டர் பக்கத்திலும் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி வேல்முருகன். சென்னையில் ஃபெஞ்சல் புயல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் முடங்கி இருக்கின்றனர். இந்த இதன் காரணமாக பல்வேறு சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. கள தகவலுடைய நிகழ்ச்சியுடைய செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், தற்போது நீங்க எங்க இருக்கீங்க? அங்க போக்குவரத்து எந்த அளவுக்கு இருக்கு?
இந்த டி நகரையும் அதே போல மேற்கு மாம்பலம் கோடம்பாக்கம் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மேம்பாலமாக இருக்கக்கூடிய ரங்கராஜபுரம் மேம்பாலம். இந்த ரங்கராஜபுரம் மேம்பாலத்துல ஒளிப்பதிவாளர் அம்ஜித் உங்களுக்கு காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த காற்றினுடைய வேகம் மிக அதிகமாக இருந்து வருகிறது. கனமழையின் காரணமாக காற்று இந்த புயல் காரணமாக அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தது. மரங்களின் அசைவு இந்த காற்றை தாக்கு பிடிக்க முடியாமல் அவர் அது வளைந்து திரிந்து செல்வதையே நம்மால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு காற்றின் வேகம் அதிகமாக இருக்கு. ஏறத்தாழ ஒரு இப்பொழுதே ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல தரைக்காத்து இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிக மிக அதிகமாக இருக்கு. மறுபுறத்துல மழையுடைய வேகமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காலையிலிருந்து அதிகாலையிலிருந்து கனமழையானது சென்னை நகர் முழுவதுமாக பொழிந்து வரக்கூடிய நிலையில தற்போது நம்ம இந்த ரங்கராஜபுரம் மேம்பாலத்திலிருந்து அதை வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இங்கே வரக்கூடிய ரயில்கள், அதாவது இந்த தண்டா இந்த ரங்கராஜபுரம் மேம்பாலத்திற்கு மறுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலத்திற்கு கீழ்ப்பகுதி வந்து ரயில்வே பகுதி. அந்த பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்கள் வரக்கூடிய வெளியூர்லேருந்து வரக்கூடிய பெரும்பாலான ரயில்கள் எக்மோருக்கு போகக்கூடிய வழியே இதுதான். அங்கே செல்லக்கூடிய ரயில்களும் பீச் ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ரயில்களும் ரொம்ப ரொம்ப மெதுவாகவே இயக்கப்படுவதை பார்க்க முடியுது. ஏன்னா காற்றின் வேகம் அதிகமாக இருக்கு. வேற எதுவும் பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாது. ஏன்னா எங்கேயும் தண்டவாளத்தில் இதுவரையும் தண்ணி தேங்கினதா நமக்கு ரிப்போர்ட் கிடையாது. ஆனால் அந்த ட்ரெயின் போகக்கூடிய வேகம் வந்து மிக மிக குறைவான வேகத்திலேயே ரயில் வந்து இயக்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை கனமழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதன் ஒரு சாட்சியாக தற்போது நம்ம பார்த்துட்டு வர்றது இந்த கனமழையாக இருக்கக்கூடிய இந்த பகுதி இந்த பகுதி முழுவதுமாக நல்ல கனமழையானது பெய்து வருகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இந்த கனமழை தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னையின் பெரும்பாலான பகுதி முழுவதுமாக மிக கனமழையானது தற்போது பொழிந்து வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுபாஷ். ஃபெஞ்சல் புயல் என்ற கரையை கடக்க நிலையில் சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்துள்ளது. அவை என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் இன்று மாலை கரையை கடக்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறையில் மணிக்கு அறுபது முதல் தொன்னூறு கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. புயல் காரணமாக தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்கள் பணியாளர்களை இன்று வீட்டில் இருந்து பணிபுரிய அறிவுறுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் புயல் கரையை கடக்கும்போது கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் பழைய மாமல்லபுரம் சாலையில் பொது போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாகவும் பொதுமக்கள் என்று அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் வருவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்றும் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தியதுடன் கடற்கரை, பொழுதுபோக்கு பூங்காக்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு செல்வதை தவிர்க்கவும் பேரிடர் மேலாண்மை ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதேபோல் கட்டுமான நிறுவனங்கள் கட்டுமானம் நடக்கும் இடங்களில் கிரேன்களை கீழே இறக்கி வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயல் காரணமாக பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று குறுஞ்செய்தி வாயிலாகவும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இன்று மூடப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் சென்னையில் மாநகர பேருந்துகள் வழக்கம் போல இயங்கும் என்றும் மழையை பொறுத்து சேவையில் மாற்றம் செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல மெட்ரோ ரயில் சேவை வழக்கம் போல் இருக்கும் என்றும் அதே நேரம் மெட்ரோ ரயில் நிலைய படிக்கட்டுகளை கவனமாக பயன்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புயலின் வேகத்தை கருத்தில் கொண்டு ரயில்களின் நேரத்தில் மாற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாக கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார்.